ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா பத்து நாட்களா தங்கத்தோட விலை சூப்பரா குறைஞ்சிட்டு வந்துட்டு இருந்ததுங்க நேத்து பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை கொஞ்சமா அதிகரிச்சிருந்தது அதை தொடர்ந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்கத்தோட விலை சூப்பரா குறைய ஆரம்பிச்சிருக்குங்க ஆனா வெள்ளியோட விலை பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிகரிச்சிருக்கு ஸோ எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலைய பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூற்று பதினைந்து ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாங்க இன்னைக்கு கிராமிற்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐம்பத்தி மூன்று ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பதாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்க வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க நேற்று பாத்தீங்கன்னா ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்று இருபத்தி ஆறு ரூபாயாக இருந்ததுங்க இன்னைக்கு கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் இரவு ஒன்பது மணி போல நாளையோட தங்கம் விலை எப்படி இருக்கும் அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கும் நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்